மின்கட்டண உயர்வு மக்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் இப்போது கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. நாளை அதை அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டி வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கம் செய்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம். அது முறைகேட்டை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக தேர்வை ரத்து செய்ய முடியாது. எங்களை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், திமுக அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நீட்டே கூடாது என்பதுதான். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில். ஆரம்பத்தில் இருந்தே நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடுமாகும். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
கடலூர்ல இருந்து சேலம் எக்ஸ்பிரஸ் போகுது, சேலம் ரயில் போகுதுங்க. அது அரியலூர் நீட்டிக்கணும்னு ரொம்ப நாள் கோரிக்கை. அது கொஞ்சம் பாஸ் வைங்க.
இந்த தொகுதியை சார்ந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று அரியலூர் வழியாக செல்லுகிற அனைத்து ரயில்களையும் இங்கே நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே தென்னக ரயில்வே அதிகாரிகளோடு நடந்த பேச்சுவார்த்தையின் போது குறிப்பிட்டிருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம், மீண்டும் வலியுறுத்துகிறோம்.